ஆட்சி வரும் போகும், ஐயா அண்ணா வகுத்த கொள்கை போகாது. தந்தை பெரியாரின் கொள்கை பேரனாக அறிவு திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆலயம் என்ன அவர்கள் சொத்தா என்ற தலைப்பில் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு mathivathani பேசலாமா? திகாக்காரவங்களை பேச வச்சு திமுக வேடிக்கை பார்க்குதா? இந்துக்களை ஒன்று கூடுங்கள் அப்படிலாம் நீ கூப்பிட முடியாது. ஏன்னா முன்வரிசையில் பார்க்கிறேன், எங்க அண்ணன் ஒருத்தருக்கு நெத்தியில கேப்பே இல்லை. இந்த பக்கம் எங்க அண்ணன் மஞ்சள் சட்டையோட குங்குமத்தோட வந்து உட்காந்துருக்காரு. இப்ப வெளியே போய் ஒரு பைட் கொடுக்க போனேன், எங்க அக்கா மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து இவ்வளோ கயிறு மதிவதனின்னு வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அதனால இந்துக்கள் எல்லாம் இங்க இருக்காங்க, நீ அங்க கூப்பிட்டேன்னா ஒருத்தர் வர முடியாது. கோவில் இருக்கு, சாமி இருக்கு, கும்பிட போகணுமா வேணாமான்றது என்னோட சாய்ஸ், என் தேர்வு. ஆனால் கோவிலுக்குள் எல்லோரும் போக வேண்டும் என்பது அடிப்படை உரிமை, சுயமரியாதை, தன்மான உணர்ச்சி. அந்த தன்மான உணர்ச்சியை சாமி கும்பிடுறவங்க மட்டும்தான் கேட்கணும்னு எந்த சட்டமும் சொல்லல. சாமி கும்பிடுறவங்க கேட்டிருந்தாங்கன்னா சாமி கும்பிடாத பெரியார் அமைதியா இருந்திருப்பாரு. எந்த துணிச்சலில் கலைஞர் பேசினார் என்றால், நான் அரசியல்வாதி ரெண்டாவது, நான் முதலமைச்சர் ரெண்டாவது, நான் திமுக காரன் அதெல்லாம் கடைசியில, முதலில் நான் மானமிகு சுயமரியாதைக்காரன் என்று சொன்ன முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும்னு கோவிலுக்குள்ள தமிழை கொண்டு போயிட்டார். ஆண்டாண்டு காலமாக தெருவில் கூட நடக்க முடியாதவர்கள் இன்றைக்கு கோவில் அர்ச்சகர்களாக கருவறைக்குள் நிற்கிறார்கள். இந்துக்களை ஒன்று கூடுங்கள் என்று அழைத்தவர்களால் நடந்ததா? இந்துக்களுக்காக ஆட்சி செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய பிஜேபியால் நடந்ததா? சங்கிகளுடைய தலைமகர்களுடைய ஆர்ப்பாட்டத்தால் நடந்ததா? கடவுள் இல்லை என்று சொன்ன பெரியாரும் அவர் வழி வந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞராலும். ஒன்னும் இல்லைங்க, வெற்றிடம். கலைஞர் போயிட்டாரு, செம்ம ஜாலி கொண்டாட்டம். உட்கார்ந்திருந்தப்ப அவராது பரவாயில்ல கொஞ்சம் கருணை காட்டுவாரு, இந்த மனுஷன் ஈவிரக்கம் பார்க்காம சத்தம் போட்டு அடிச்சா கூட சரி வலிக்குதுன்னு கத்திடலாம், ஊமை குத்துனுவாங்கல்ல, அப்படி குத்து குத்தி விட்டுட்டு சத்தம் போட்டு இதை சாதிக்க முடிந்ததா? மேடைக்கு வந்த பிறகு இரண்டு செய்திகள் நெகிழ்ச்சியை தந்தது. முதல் செய்தி, இன்னும் 3 மாதத்தில் தமிழ்நாட்டில் தேர்தல் வந்துவிடும்.
அரசியல் கட்சிகள் தேர்தலை நோக்கி மிக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில் வெற்றியடைய வேண்டும் என்ற நோக்கில் தேர்தல் அரசியல் நிற்கக்கூடிய கட்சிகள் செயல்படுவது இயல்பு. ஆனால் ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய இளைஞரணியின் செயலாளர், தமிழ்நாட்டின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் எந்த வழியில் நிற்கிறார் என்று சொன்னால், ஆட்சி வரும் போகும், ஐயா அண்ணா வகுத்த கொள்கை போகாது வாழும் என்று சொல்லக்கூடிய வகையிலே முத்தமிழறிஞர் கலைஞருடைய பேரனாக, தந்தை பெரியாரின் கொள்கை பேரனாக அறிவு திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு முன்னாடி பேசினவங்க, இனிமே எனக்கு பிறகு பேச கூடியவங்க எல்லாருக்குமே முதல் வரிசையில் இருக்கவங்களுக்கு அவங்க முகம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எப்படினாலும் நீங்கள் ப்ரொஜெக்டரில் தான் பார்க்கணும். இதை நான் பேசுகிறேன், எனக்கு கஷ்டமாக இருக்குது, தெரியலன்னா என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிக்கலாம். இல்லை முன்வரிசையில் உட்காந்துருக்கவங்க ஐயோ கழுத்து வலிக்குதே, இந்த பிள்ளை குட்டியாக இருக்கே தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு யோசிக்கலாம். 2-3 நாட்கள் என் நினைவு சரியாக இருந்தால் ஒருவர் இந்த அரங்கத்திற்குள் வருகிறார். கலைஞர் செய்திகள் அதை காட்சிப்படுத்தி இருக்கிறது. 4வது இருக்கையா 3வது இருக்கையான்னு தெரியல. அந்த ஓரத்தில் அமர்ந்து மேடை சரியா தெரியுதான்னு பார்க்குறாரு. அவர் கீழே வரப்போறதில்லை, 4வது இருக்கைக்கோ 3வது இருக்கைக்கோ. அவர் எதுக்கு பார்க்குறாருன்னு பார்த்தா, திராவிடர் இயக்கம் எனக்கு வலிக்குதுன்னு அழுத இயக்கம் இல்லை, என் சகோதரனுக்கு வலிக்கிறதே என்று அழுத இயக்கம். அந்த இயக்கத்தினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அரங்கில் வந்து அமர்ந்து மற்றவர்களுக்காக பார்த்து அதை சரி செய்திருக்கிறார். இப்படி எல்லா காலத்திலும் எல்லோருக்கும் எல்லாம் வேண்டும் என்ற நோக்கத்தில் ஏற்படுத்தப்பட்ட திராவிடர் இயக்கத்தினுடைய அடிநாதமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த பேரியக்கம் அரசியல் கட்சி 75 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது. 45 அல்லது 46 கருத்துரையாளர்கள் இந்த 2 நாள்ல 10 அமர்வுகள், 10 அமர்வு, 46 கருத்தாளர்கள். தேர்தல் வேலைக்கு பயிற்சி கொடுக்க போறாங்களான்னா கிடையாது, அடுத்த தலைமுறைக்கு பயிற்சி கொடுக்க போகிறோம். உண்மையாவே நமக்கெல்லாம் வாழ்க்கை இவ்வளோ கஷ்டமாகும்னு நான் நினச்சதே கிடையாது. ஏன்னா யூடியூப் கமெண்ட்ல உட்காந்து கதறு கதறுன்னு போட்டுட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு மத்தியில் மூத்த அண்ணன் 15 பக்கம் புக்கு, நடு அண்ணே லேப்டாப்பு, நான் புத்தகம் கையுமா வர வேண்டியதாக இருக்குது. அவ்வளவு எளிமையாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளோ புத்தகத்தோடு வரணும்னா, இந்த மாதம் கோட்டா இன்னும் எனக்கு முடியல. என்ன கோட்டா? மாதம் ஒரு தலைப்பு எடுத்து அடிப்பாங்க. நான் மட்டும் இல்லை, நாங்கள் எல்லாரும் வாங்குவோம். இந்த மாதத்திற்கு எனக்கு என்ன கோட்டான்னு கேட்டிங்கன்னா, ஆலயம் என்ன அவர்கள் சொத்தா? திராவிடர் கழகம் கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய இயக்கம். இதை நீங்கள் நாளைக்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வந்து எங்களை அடிக்க தேவையில்லை. நானே சொல்கிறேன், கடவுள் இல்லை என்பதை கொள்கையாக வைத்திருக்கக்கூடிய இயக்கம் எங்கள் கழகம் திராவிடர் கழகம். மதிவதனிக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனால் இன்விடேஷனை பார்த்தோன்னே எனக்கு தோணுச்சு, மிக சிறப்பாக அழைப்புதலை ஏற்பாடு செய்துவிட்டு என் தலைப்பில் கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டுட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆலயம் என்ன அவர்கள் சொத்தா, அந்த இருக்கு மேலே புள்ளிய தெரியாமல் வச்சுட்டாங்களோ அப்படின்னு தோணுச்சு. புரிந்தவர்கள் கைத்தட்டலாம். இப்போ ஆலயம் என்ன அவர்கள் சொத்தா என்ற தலைப்பில் கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு mathivathani பேசலாமா? திகாக்காரவங்களை பேச வச்சு திமுக வேடிக்கை பார்க்குதா? இந்துக்களை ஒன்று கூடுங்கள் அப்படிலாம் நீ கூப்பிட முடியாது. ஏன்னா முன்வரிசையில் பார்க்கிறேன், எங்கள் அண்ணன் ஒருத்தருக்கு நெத்தியில கேப்பே இல்லை. இந்த பக்கம் எங்கள் அண்ணன் மஞ்சள் சட்டையோட குங்குமத்தோட வந்து உட்காந்துருக்காரு. இப்போ வெளியே போய் ஒரு பைட் கொடுக்க போனேன், எங்கள் அக்கா மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து இவ்வளோ கயிறு மதிவதனின்னு வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அதனால இந்துக்கள் எல்லாம் இங்கே இருக்காங்க, நீ அங்கே கூப்பிட்டேன்னா ஒருத்தர் வர முடியாது. இப்போ இந்த தலைப்பை எல்லோரும் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற நிலையில் இந்த தலைப்பை பேசினார்கள். மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், எனக்கு முன்னால் பேசியவர்களாக இருக்கட்டும், இந்த தலைப்புக்குள் இருக்கக்கூடிய உரிமைகளை பற்றி பேசினார்கள். ஆனா எனக்கு இந்த தலைப்பை பார்த்தோன்னே என்ன தோணுச்சுன்னா, ஆலயம் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? அப்படிதான் பிராக்டிக்கலா லிட்ரலா கேட்கிற கேள்வி. ஆனா இந்த இயக்கம் ஆலயம் என்ன உன் சொத்தான்னு மட்டும் கேட்கல, படிப்பு என்ன உன் வீட்டு சொத்தா, அரசு வேலை உன் சொத்தா, உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் உங்க தாத்தா வீட்டு சொத்தா, சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் உங்க சொத்தா, எல்லா இடத்திற்கும் வருவோம் என்று கேட்ட இயக்கம் ஆலயத்தை பற்றி ஏன் கேட்கணும்? நீங்கெல்லாம் கேட்குறீங்க, ஒரு நியாயம் இருக்கு. சாகிற வரைக்கும் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, இல்லவே இல்லை. இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு தெரியும், அது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட். அழுத்தி சொல்லுகிறார். ஒரு முறை சொன்னோம்னா நமக்கு இருக்கிற தாடிக்கும் நமக்கு இருக்கிற உருவத்துக்கும் சாமி ஆக்கிடுவாங்க. 3 முறை சொல்லி வைப்போம், அழுத்தமா சொல்லி வைப்போம்னு சொன்ன பெரியார் ஏன் ஆலய உரிமையை பற்றி பேசணும்? ஒண்ணுமே கிடையாது.
கோவில் இருக்கு, சாமி இருக்கு, கும்பிட போகணுமா வேணாமான்றது என்னோட சாய்ஸ், என் தேர்வு. ஆனால் கோவிலுக்குள் எல்லோரும் போக வேண்டும் என்பது அடிப்படை உரிமை, சுயமரியாதை, தன்மான உணர்ச்சி. அந்த தன்மான உணர்ச்சியை சாமி கும்பிடுறவங்க மட்டும்தான் கேட்கணும்னு எந்த சட்டமும் சொல்லல. சாமி கும்பிடுறவங்க கேட்டிருந்தாங்கன்னா சாமி கும்பிடாத பெரியார் அமைதியா இருந்திருப்பாரு. சாமி கும்பிடுறவங்க கேட்கல, அதனால் பெரியார் கேட்டார். இதை நான் சொல்லல, பயங்கரமான எவிடன்ஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். எங்களுடைய கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் பேசினாலும் நான் பேசினாலும் எங்க பக்கம் திருப்பிடுவாங்க. நான் எடுத்து வந்திருக்கக்கூடிய புத்தகத்தின் பெயர், வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் இந்த புத்தக காட்சியிலும் இருக்கும், வாங்கி கொள்ளலாம். தவத்திரு குன்றக்குடி அடிகளாருடைய அறிவு பெட்டகம், தொகுப்பாசிரியர் திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள். ஐயா குன்றக்குடி அடிகளார் அவர்கள் இந்த நூலினுடைய பக்கம் 67ல ஒரு செய்தியை சொல்றாரு. அது என்ன செய்தின்னு கேட்டா, அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்கள். இந்த மாதிரி பெரியாருடைய கொள்கை எந்த அடிப்படையில நீங்க அணுகுறீங்கன்னு கேட்குறாங்க. அதற்கு தவத்திரு குன்றக்குடி அடிகளார் சொல்றாரு, கடவுள் நம்பிக்கை அடிப்படையில் முரண்பாடுகள் இருந்தால் கூட மனிதனை போற்றுகிற அடிப்படையில் முரண்பாடு எதுவும் இல்லை. அடுத்துதான் முக்கியம், நான் நினைக்கிறேன், குன்றக்குடி அடிகளார் சொல்லுகிறார், கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்கள் மனிதனை மதிக்க கற்றுக்கொண்டிருந்தால் பெரியார் கொள்கை எப்படி இருந்திருக்கும் என்று இப்பொழுது சொல்ல முடியாது. நெத்தி நிறைய குங்குமமும் தின்னூரையும் வச்சுட்டு சக மனுஷனை நீ மனுஷனா மதிச்சிருந்தன்னா எங்க ஐயாவுக்கு வேலை இல்லை. குடுமியை வைத்து கொண்டோ அல்லது வைக்காமலோ, இன்னைக்கு ஃபேஷன் ஆயிடுச்சு, நீங்க கண்டே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஃபேஷன் ஆயிடுச்சு. நான் பெண்களுடைய கூந்தலை சொல்லுகிறேன், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வச்சுட்டு நீங்க போயிட்டு சம உரிமையை பேசியிருந்தால், நீதியை பேசியிருந்தால், சமத்துவத்தை பேசியிருந்தால் கருப்பு சட்டைகளுக்கும் திராவிடர் இயக்கத்திற்கும் இந்த மண்ணில் இந்த வேலை இருந்திருக்காது. சொன்னது ஐயா குன்றக்குடி அடிகளார். சரிங்க, கோவிலுக்குள்ளதான் எல்லாரும் போறாங்களே, இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? இன்றைக்கு தேதியில கோவிலுக்குள்ள எல்லாரும் போறாங்க. கோவிலுக்குள்ள எல்லாரும் போறதுனால 100 வருடத்திற்கு முன்பு நடந்ததை தமிழ் சமூகம் மறந்து விட்டது. யாரோ வந்த அருளியதாவது இது கிடைத்தது, எலும்புச்சம்பளத்தை உருட்டி விட்டதுனால கிடைச்சிருச்சு போல, மந்திரம் போட்டதுனால கிடைச்சிருச்சு போலன்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஆலய உரிமையை பேசியது மட்டுமல்ல, சட்டம் இயற்றாவிட்டால் கருவறைக்குள் நுழைந்து போராடுவோம் என்று அறிவித்த தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் அவர்கள்.
ஏங்க கோவில் கருவறைக்குள்ள போகணுமான்னு கேட்டா, அருமை சகோதரர்களே, கருவறையெல்லாம் லாஸ்ட் ஸ்டெப் தான், கோவில் ரெண்டாவது ஸ்டெப் தான். கோவில் தெருவுக்குள்ளேயே போக முடியல. ஆலயம் மட்டும் அவ மன்னிக்கணும், அவர்கள் சொத்து இல்ல, ஆலயத்தின் தெருக்களும் அவர்கள் கையில் தான் இருந்தது. எனக்கு லாஜிக்கே புரியலங்க. சட்டம் படிச்சிருக்கோம், என் வீட்டுக்குள்ள யாராவது வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, நான் கட்டின வீடு. என் வீட்டுக்கு வெளியே இருக்க தெருவுக்குள்ள ஏடிஎம்கே கார் வந்து நின்னாருன்னா எனக்கு கடுப்பா இருக்கு, பிஜேபி காரை பார்த்தாலே கடுப்பா இருக்கு, ஆர்எஸ்எஸ் பார்த்தாலே எரிச்சலா இருக்குன்னு நான் சொல்ல முடியுமா? கட்டுனது என் வீடு, ரோடுல நடக்க முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? தனி மனிதர் நானே சொல்ல முடியாதுன்னா கோவில் பொது சொத்து, கோவிலை கட்டியவர்கள் பொதுமக்கள், கோவிலுக்கு கல்லு சுமந்தது, மண்ணு சுமந்தது, சித்தாள் வேலை பார்த்தது, கொத்தனார் வேலை பார்த்ததெல்லாம் நம்ம ஆட்கள். நம்ம ஆட்கள்னா நீங்க உடனே கூகுளில் போயிட்டு யாராவது யூடியூப்ல போட்டு விட்டீங்கன்னா ஜாதி பெருமை பேசுகிறாரான்னு வந்துடக்கூடாது. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத அனைவரும் நம்ம ஆட்கள் தான், எங்களவர்கள் தான். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்கள் அனைவரும் எங்களவர்கள். எங்க அண்ணனும் எங்க பாட்டியும் எங்க பெரியப்பாவும் எங்க தாத்தாவும் கட்டின கோவில்ல உட்காந்துக்கிட்டு தெருவுக்குள்ள நடந்தாலே இவங்களுக்கு தீட்டாயிடலாம். எனக்கு தீட்டாகுதுன்னு சொன்னா வேற மாதிரி கேட்பாங்கன்ட்டு சாமிக்கு தீட்டாயிடுது. இப்போ ஒரு தலைவர் தான் கேட்டார், என் சகோதரன் கோவிலுக்குள் வந்து சாமிக்கு தீட்டாகிறது என்றால் அதிக பலம் வாய்ந்தது என் சகோதரனா உன் சாமியா? இந்த கேள்வியில தப்பு இருந்திருந்தா பெரியாரிடம் நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. இப்ப தெருவுக்குள்ள போனோம், கோவிலுக்குள்ள போனோம், ஆலயத்துக்குள்ள போனோம். இதெல்லாம் தாண்டி கோவிலுக்குள்ள போகக்கூடிய உரிமை கிடைக்குது. கோவிலுக்குள்ள போயிட்டோம், சட்டம் இயற்றுங்காங்க, போயிட்டோம். போயிட்டு ஏதாவது புரியுதான்னு பார்த்தா ஹிந்தி படத்தை சப்டைட்டில் இல்லாம பார்த்த மாதிரியே இருக்கு. என்னமோ பேசுறாங்களே, என்ன பேசுறாங்கன்னே புரிய மாட்டேங்குதே. ஹிந்தி படம் இல்லை, இன்னைக்கு கொரியன் சீரீஸ் பார்த்த மாதிரின்னு கூட வச்சுக்கலாம் அப்டேட்டடா. என்ன நடக்குதுன்னே புரியலையே, வசனமா முக்கியன்ற மாதிரி ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, ஓதிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறப்பதான் ஒரு தலைவர் கேட்டார், நீ ஒரு மந்திரம் ஓதுற, அது ஏன் தாய்மொழி கிடையாது? நியாயமா யார் கேட்டிருக்கணும்? தமிழ் தேசியம் பேசுறேன், தமிழுக்காக எங்க தாத்தா செத்து போனாருன்னு கதை விட்டுட்டு இருக்கவங்க பேசியிருக்கணும். ஆனால் தமிழை பெரியார் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாருன்னு யார் பரப்பி விடுகிறார்களோ அந்த தலைவன் பெரியார் தான் கேட்டார், தாய்மொழி தமிழில் தான் கோவிலுக்குள்ள நீ பாடணும், தாய்மொழி தமிழ் தான் கோவிலுக்குள்ள இருக்கணும். சொன்னோன்னா யாருக்கு தெரியுமா ரோஷம் வந்துச்சு? யாருக்கு தெரியுமா சுயமரியாதை வந்துச்சு? நான் நாத்திகன், ஆனால் என்னுடைய ஆட்சி எல்லோருக்குமானது என்று சொன்ன முத்தமிழறிஞர் கலைஞருக்கு தான் அந்த சிந்தனை வந்தது. கலைஞர் பேசுகிறார். கலைஞர் ஒரு இடத்தில் கேட்டு மேடையில, பொது மேடையில கேட்கிறாரு, எங்க ஐயா பெரியார் கடவுள் இல்லைன்ட்டாரு. நாங்க என்ன சொல்றோம்னா, கும்பிடுறது தான் கும்பிடுற, தமிழ்ல கும்பிடேன்றோம்.
வணங்குறதா வணங்குற, தமிழ்ல வணங்குன்னு சொல்றோம். அடுத்துதான் முக்கியம் ஹைலைட். என் மொழி தமிழ் தெரியாத கடவுளுக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை? கேட்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். எங்க கேட்டாரு? திராவிடர் கழகத்தினுடைய பகுத்தறிவாளர் கழக மாநாட்டில் முதலமைச்சராக இருந்தபோது கேட்டாரு. Sitting chief minister. எப்படிங்க தைரியம் வரும்? எலெக்ஷன்ல நிக்கணும், தேர்தலில் நிக்கணும், இந்த மக்கள்கிட்ட வாக்கு கேட்கணும். நம்ம சொல்றத ரெண்டு மூணா எழுதுறதுக்கு அன்னைக்கு ஊடகங்கள் நிறைய இருந்துச்சு, பெரும் மதிப்பிற்குரிய பத்திரிகைகள்லாம் அன்னைக்கு இருந்துச்சு. நீங்க ஒன்று சொன்னீங்கன்னா மூணா எழுதுறதுக்கெல்லாம் ஆள் இருந்தாங்க. எப்படி பேசியிருப்பாரு? எந்த துணிச்சலில் கலைஞர் பேசினார் என்றால், நான் அரசியல்வாதி ரெண்டாவது, நான் முதலமைச்சர் ரெண்டாவது, நான் திமுக காரன் அதெல்லாம் கடைசியில, முதலில் நான் மானமிகு சுயமரியாதைக்காரன் என்று சொன்ன முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தமிழில் வணங்க வேண்டும், தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும்னு கோவிலுக்குள்ள தமிழை கொண்டு போயிட்டாரு. இப்ப யோசிச்சு பாருங்க, தமிழை கோவிலுக்குள் அழைத்து சென்றோம், பார்த்துக்கங்க, தமிழை திராவிடம் கோவிலுக்குள் அழைத்து சென்றது, தமிழ்நாட்டு மக்களை கோவிலுக்குள் அழைத்து சென்றோம். கருவறைக்குள்ள ஏன்பா போகணுன்றீங்க? நீங்க ஐஏஎஸ் ஆகுங்க, ஐபிஎஸ் ஆகுங்க, நீதிபதி ஆகுங்க, அதெல்லாம் ஈஸிப்பா. கலெக்டர் ஆகிறது ஈஸி தானே, அர்ச்சகர் தானே ஆக முடியாது. ஐபிஎஸ் ஆகிறது ரொம்ப ஈஸி. ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு ஆடு மேய்க்க வர்றது அதை விட ஈஸி. எல்லாமே ஈஸி தான். அதை விட அர்ச்சகர் வேலை கஷ்டம் அப்படின்னு கேட்டா, அருமை சகோதரர்களே சகோதரிகளே, இந்த மண்ணினுடைய உளவியலை புரிந்து கொள்ளுங்கள். சிரித்துக்கொண்டே இதை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். காரணம் உரிமையை பெற்றிருப்பதால். உரிமையை பெறாத காரணத்தில் இது எவ்வளவு வலியாக இருந்திருக்கும். உரிமை பெறாமல் இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு நம்ம தாத்தாவும் பாட்டனும் கோவிலுக்குள்ள வெளியே நின்னுட்டு நான் கும்பிடுற சாமி என்ன பார்க்க விட மாட்டேன்றப்ப அவர்களுக்கு அது எந்த வலியை தந்திருக்கும். இதெல்லாம் தாண்டி கோவிலுக்குள்ள போன உடனே அர்ச்சனை போடுவாங்க. அர்ச்சனை போடுறப்ப திண்ணூறு இன்னைக்கும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கெங்க இருக்கு தீண்டாமை, ஜாதி எங்கெங்க இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கும்ல. நாளைக்கே போங்க, மயிலாப்பூர் போங்க, வேற எங்கேயாவது கூட போகலாம், எங்க பெரிய கோவில்கள்லாம் இருக்கோ அங்கே போங்க. திருநூறை கொடுக்குறப்ப அச்சதையை கொடுக்குறப்ப கையை ஒட்டி கொடுக்க மாட்டாங்க, இப்படி போடுவார். அது ஏதோ வந்து நம்ம கையில் லைட்டாக பட்டுட்டா கூட கை கழுவ வேண்டியதில்லை, உடம்பு முழுக்க அவங்க அலும்பணும். அந்த அலம்பலை பண்ணிக்கிட்டு இருந்தப்பதான் உன்னாலதான்ப்பா எங்க தம்பியும் அண்ணனையும் அக்காவையும் தங்கச்சியும் பெரியம்மா பெரியப்பாவை தொட முடியாது, எங்களவர்கள் உள்ள இருந்தா எங்களை தொட்டு திருநூறு தர முடியும். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியினர்கள், ஆண்டாண்டு காலமாக தெருவில் கூட நடக்க முடியாதவர்கள் இன்றைக்கு கோவில் அர்ச்சகர்களாக கருவறைக்குள் நிற்கிறார்கள். யாரால் நடந்தது? இந்துக்களை ஒன்று கூடுங்கள் என்று அழைத்தவர்களால் நடந்ததா? இந்துக்களுக்காக ஆட்சி செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய பிஜேபியால் நடந்ததா?
இந்துக்களுக்கு ஒன்றென்றால் முன்வரிசையில் நிற்பேன் என்று கலவரத்தை தூண்டக்கூடிய சங்கிகளால் நடந்ததா? சங்கிகளுடைய ஆர்ப்பாட்டத்தால் நடந்ததா? சங்கிகளுடைய தலைமகர்களுடைய ஆர்ப்பாட்டத்தால் நடந்ததா? கடவுள் இல்லை என்று சொன்ன பெரியாரும் அவர் வழி வந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞராலும் இன்றைக்கு பெருமையோடு சொல்லுகிறோம். எல்லோருக்கும் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். ஒரு நாள் முன்னாடி ஆகஸ்ட் 14 2021 ஏறக்குறைய 50 பேருக்கு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று அந்த பணி நியமன ஆணையை தந்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர். இது திகாக்காரவங்களுக்கு எவ்வளவு நெகிழ்ச்சினா, அந்த பணி நியமன ஆணையை கொடுத்து விட்டு பெரியார் திடலுக்கு சென்று ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களை முதலமைச்சர் அவர்கள் சந்திக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் கூட இருக்காங்க. ஆசிரியர் கையை பிடிச்சுக்கிட்டு முதல்வரிடத்தில் நிகழ்ச்சியாக பேசியதை பார்த்தோம். எங்கள் தலைமுறைக்கு, கீழே உட்கார்ந்துருக்கவங்க நான்லாம் சேர்த்து நம்முடைய தலைமுறைக்கு ஏன் அவங்கெல்லாம் நிகழ்ச்சி ஆகிறாங்கன்னு தெரியாது. வீதிகளில் நின்று போராட்டம் நடத்தி சிறைச்சாலைக்கு போய் பெற்றுக் கொடுக்க முடியாத உரிமையை நம்மவர் ஒருவர் முதல்வர் நாற்காலியில உட்கார்ந்து சத்தமில்லாமல் செய்து காட்டிருக்கிறார். ஒன்றும் இல்லைங்க, வெற்றிடம். கலைஞர் போயிட்டாரு, செம்ம ஜாலி கொண்டாட்டம். உட்கார்ந்திருந்தப்ப ஏ அவராது பரவாயில்ல கொஞ்சம் கருணை காட்டுவாரு, இந்த மனுஷன் ஈவிரக்கம் பார்க்காம சத்தம் போட்டு அடிச்சா கூட சரி வலிக்குதுன்னு கத்திடலாம். கும்மாங்குத்து தான், ஊமை குத்துனுவாங்கல்ல, அப்படி குத்து குத்தி விட்டுட்டு நினைச்சு பாருங்கங்க, சட்டம் போட்டு இதை சாதிக்க முடிந்ததா? சட்டம் எப்ப வந்துச்சு? நம் பாட்டன் கட்சி காலமான நீதி கட்சியில சட்டம் இயற்றினாங்க. கடவுளை வழிபடுவதற்கு உரிமையை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். கடவுளே பாவம்தான். மீனாட்சி அம்மனுக்கு இருக்கக்கூடிய சொகுசு நம்ம ஊர் மாரியம்மனுக்கு இருக்காது. பெருமாளுக்கு இருக்கக்கூடிய சொகுசு நம்ம ஊர் கருப்பணசாமிக்கும் சுடலை மாடனுக்கு இருக்காது. கடவுளுக்கே நாம் உரிமை கேட்ட இயக்கம் சுயமரியாதை இயக்கமும் திராவிடர் இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண் உரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராய்ப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, அந்த அண்ணாமலை கண்ணார முத கடலை போற்றி, காவாய் கனகத்திரளை போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. கொஞ்சம் ஸ்ருதியெல்லாம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா வரும், நமக்கு வராது. இதெல்லாம் ஸ்ருதியெல்லாம் போட்டு திருவாசகம் தேவாரம். நான் பேசுனது உங்களுக்கு புரிஞ்சிச்சுல்ல? தப்பா சொன்னேன்னா நாளைக்கு நீங்க என்ன ட்ரால் பண்ண முடியும்ல? காலம் காலமா தப்பா சொல்றாங்களா சரியா சொல்றாங்களான்னு தெரியாத சமஸ்கிருதம் கோவிலுக்குள் ஒலித்த போது தாய்மொழியான தமிழில் தேவாரமும் திருவாசகமும் ஒலித்தது திராவிட முன்னேற்ற கழகத்தால், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சரால். இப்ப கோவிலும் உன் கான்செப்ட் இல்ல, கோவில்ல இருக்க சிலையும் ஒன்னதில்லை. ஆனா எங்கால உள்ள விட மாட்டேன்னு சொன்னா கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்ற நம்ம இந்துக்களுடைய விரோதி. நீ படிக்கக்கூடாது, புதிய கல்விக் கொள்கை கொண்டு வருவேன். நீ டாக்டர் ஆகக்கூடாது, நீட்டு கொண்டு வருவேன். நீ எங்கிட்டாவது படிச்சு உருப்படக்கூடாதுன்னு நிதி கொடுக்க மாட்டேன். நீங்கள்லாம் ஓட்டு கூட நிம்மதியாக போட்டுறக்கூடாதுன்னு எஸ்ஐஆர் கொண்டு வருவேன். நீங்களாம் வாழ்ந்துடவே கூடாதுன்னு சொல்லி சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வருவேன்னு எல்லாவற்றையும் கொண்டு வரக்கூடிய பிஜேபி ஆர்எஸ்எஸ் தமிழர்களுக்கு மட்டுமல்ல மனித இனத்திற்கே எதிரி என்பதை சொல்லக்கூடியதுதான் 2026 தேர்தல். இப்படி சொல்லி முடிக்கிறேன். கோவில் தெருவலுக்குள் அழைத்து சென்றது சுயமரியாதை இயக்கம், திராவிடர் இயக்கம். கோவிலுக்குள் அழைத்து சென்றது திராவிடர் இயக்கம். கோவில் கருவறைக்குள் இந்து சகோதரர்களை அழைத்து சென்றது திராவிடர் இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். கோவிலுக்குள் பெண் ஓதுவாரை அழைத்து சென்றது திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். இந்துக்களே ஒன்று கூடி 2026 ஆலயம் மட்டுமல்ல, எதுவும் உங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாது, தமிழர்களின் திராவிடத்தின் சொத்து என்பதை நிரூபிக்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.
மாநிலங்கள் அவையிலே அண்ணா முதல் பேச்சை கேட்டவுடனே டேரடூனில் இருந்த நேரு அவைக்கு வந்து அடுத்து அண்ணாவுடைய பேச்சை கேட்பதற்கு உட்கார்ந்திருந்த நேரத்திலே தான் I belong to the Dravidian stock என்று ஆரம்பித்தார்.
ஆண்டாண்டு காலமாய் ஒரு கூட்டம் எங்களை பார்த்து நீ காணிக்கையாய் கட்டை விரலை கொடு என்று கேட்டபோது, என் மொழியை பார்த்து உன் பாசை நீச பாசை என்று சொன்னபோது, எங்கள் கடவுளை வணங்குவதற்கு நீ தொட்டால் தீட்டு என்று சொன்னபோது எங்கள் தத்துவ மரபு மேலெழுந்து நின்றது. அந்த தத்துவ மரபு மேலெழுந்து நின்றதால் தான் எங்கள் தலைவர் கேட்டால் கட்டை விரலை காணிக்கையாய் கேட்டால் பட்டை உரியும் என்று.
1962 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு அண்ணா உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திலே அங்கம் வகித்தவர்களை எல்லாம் தோற்கடிக்க வேண்டும் என்று பணியாற்றிய நேரத்தில் அவர்களையும் தோற்கடித்து வென்றவர் நம்முடைய தலைவர் முத்துவேல் கலைஞர். அண்ணா சொன்னாரே, வடக்கு வாழுகிறது தெற்கு தேகிறது என்று சொன்னார். ஆனால் அந்த தெற்கில் தமிழ்நாட்டை இந்தியாவுக்கே முதலிடத்துக்கு கொண்டு வந்த தலைவர் தான் நம்முடைய தலைவர் தளபதி என்பதை இளைஞர்களாகிய நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்தியாவில் எத்தனையோ தத்துவங்கள் தோன்றி மறந்திருந்தாலும், எத்தனையோ தத்துவங்கள் வளர்ந்திருந்தாலும், சமகாலத்தில் எல்லா தேசிய இனங்களும் ஏற்றுக்கொள்கிற தத்துவமாக எங்கள் திராவிட தத்துவம் இருக்கிறது. அதன் தலைவராக எங்கள் மதிப்பிமிக்க எங்கள் முதலமைச்சர் இருக்கிறார்.